பண கஷ்டம் வராமல் இருக்க நீங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அங்கே இங்கே துணியெல்லாம் சிதறி கிடக்கக்கூடாது, கீழே எல்லாம் மூடி கொட்டி கிடக்கக்கூடாது. அதே சமயம் தண்ணி வாஷ் பேஷனில் ஒழுகிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி ஒழுகுனா கடன் வரும். அதோட ஆண்கள் வீட்டு விளக்கை பொருத்தக்கூடாது, நம்ம பெண்கள் தான் பொருத்தணும். அதே மாதிரி விளக்கு வைக்கிற நேரம் சாப்பிடவோ தலை கட்டவோ வீடு கூட்டவோ கூடாது. வீட்டு வாசல் முன்னால் தொடப்பம் மாப்பு கட்டை அதுகளெல்லாம் வைக்கக்கூடாது. நீங்கள் செருப்பு கழட்டினாலும் கொஞ்சம் தள்ளி போடுங்க, வாசலுக்கு நேராக போடாதீங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட் பெருகி போச்சு, எல்லாரும் வாசல் மேலேயே தான் போடுறாங்க. மகாலட்சுமி வார இடம் காலையில் வாசலை திறக்கணும், மாலையில் பால்கனி கதவை சாத்திட்டு விளக்கு ஏற்றுனா செல்வம் பெருகும். பண வரவு அதிகரிக்க இந்த மகாலட்சுமி கடாட்சம் பெருகணும்னா நீங்கள் வெள்ளை துணியில் ஒரு 2 ஸ்பூன் உப்பை முடிச்சு போல் கட்டி உங்கள் பீரோ லாக்கரில் போட்டு வைங்க. அதே மாதிரி கோயிலுக்கு மாதம் ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு தோணுன நேரம்லாம் கூட செய்யலாம். பூவு பழம்லாம் வாங்குற மாதிரி ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கி அர்ச்சகர்கிட்ட கொடுத்து சாமி பாதத்தில் வைக்க சொல்லலாம். வீட்டை துடைக்கும் போது ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு துடைக்கலாம். அதோட வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கி ஜாடியில் நிறைய போடுங்க. ஜாடியில் போடும்போது ஒரு காசை போட்டுட்டு அப்புறம் உப்பு போடுங்க, சரிங்களா? அப்படி போட்டிங்கன்னா காசுக்கு குறைவே இருக்காது. வெள்ளி காசு இருந்தால் உப்பு ஜாடிக்கு கீழே வெள்ளி காசு வச்சிங்கன்னாலும் பணம் பெருகும், தரித்திரங்கிறதே வராது. வீட்டில் பண வரவு கூடணும்னா நீங்கள் அருகிலே எங்கேயாவது பசுமாடு இருக்கான்னு பாருங்க. இந்த வட இந்தியர்கள் அதை ரொம்ப கீப்பப் பண்ணுறாங்க. பசுமாட்டை ரொம்ப தெய்வமாக மதிக்கிறாங்க. நான் கண்ணாலே பார்த்தேன். ஒரு சப்பாத்தினாலும் சப்பாத்தியை வாயில் கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி நாம் தினமும் ஒரு இட்லியோ ஒரு சப்பாத்தியோ ஒரு தோசையோ காலையில் செய்ததும் எடுத்து வச்சு நீங்கள் வெளியே போகிற நேரம் ஒரு பசுவை பார்த்து அதை வாயில் கொடுத்தீங்கன்னு வைங்க, பண வரவுக்கு குறைவே இருக்காது, தரித்திரங்கிறதே வராது. தவறாமல் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் 2 பழம் பசுமாட்டுக்கு கொடுங்க. வீட்டில் பொருள் செல்வத்துக்கு குறைவு இருக்காது, கடன்கிற பிரச்சனையே உங்களுக்கு வராது. அதனால தவறாமல் பசுவை போட்டுங்க. பசுவுக்கு தினம் ஒரு ஆகாரம் கொடுங்க.
சாம்பார் உங்களுக்கு ருசி கூடணுமா, என்ன செய்யுங்க, தள தளன்னு கொதிக்கும்போது காயை கழுவி போடலாம். அதோட கொத்தமல்லி தழையையும் நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணி கழுகி சாம்பார் கொதிக்கும்போது போட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். கொத்தமல்லி பவுடரும் ஒரு ஸ்பூன் சேருங்க, ஏன்னா ப்ரெஷருக்கு நல்லது. மேல் பொடின்னு பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் சாம்பாரில் கலந்து விட்டிங்கன்னா சாம்பார் கொழு கொழுன்னு இருக்கும். அரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணையும் ஒரு வறுத்து கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டு அதை சாம்பாரில் நம்ம ஒரு கரண்டி மோந்து ஊற்றி கலந்து கொதிக்கும்போது கலந்தோம்னாக்கா சாம்பார் நல்லா கொழு கொழுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு ரொம்ப செலவாகாது. சமையலில் நம்ம பெருங்காயம் சேர்த்துறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பெருங்காயம் ஒரு மரத்துல இருந்து கிடைக்கிற பிசுன்னு தான். ஆனால் நம்ம வயிற்றில் உள்ள வாய்வு கோளாறுகளை தீர்த்து நமக்கு நிம்மதியை தருது. அதோட நம்ம வயிற்றில் இருக்கிற பூச்சிகளை எல்லாம் ஒழிச்சு விடுது, மலத்தோடு சேர்த்து அனுப்பிடும். அதனால் நாம் ரசம், சாம்பார், உருளைக்கிழங்கு சம்பந்தமான பொருள்கள்லாம் சமைக்கும்போது, வாயு சம்பந்தமான பொருள்கள்லாம் சமைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் பெருங்காயத்தையும் சேர்த்துங்க. இந்த பெருங்காயம் சேர்த்தாக்கா வயிறு சுத்தமாகும், வாய்வு கோளாறுகள் தீரும். இட்லி பொடி, சாம்பார், ரசம் போன்ற காரியங்களுக்கு பஜ்ஜி செய்யும் போதெல்லாம் கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பால் காயம் மிகவும் ருசியானது, பலகாரங்களுக்கு போட உகந்தது. பேன் பொடுகு தொல்லையாக உங்களுக்கு இயற்கை மருத்துவமே இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, துளசியையும் வேப்பிலையும் ஒரு பில்லோ கவருக்குள்ளே போட்டுருங்க. போட்டுக்கிட்டு ஒரு 2 நாளைக்கு அதில் படுத்து எந்திரிங்க, அத்தனை பேனும் இறங்கிரும். அதே மாதிரி கருஞ்சீரகம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை நல்லா பொடிச்சு தேங்காய் எண்ணெயை புகை வர காய்ச்சி அதில் இந்த பொடிச்ச கருஞ்சீரகத்தை போட்டு தலைக்கு தேய்ங்க, முடியும் நல்லா வளரும், பேன் பொடுகும் போயிடும். இதுக்கு நல்ல சிறந்த மருந்து இதுதான். வாசனை வர்றதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், செந்தூரக்கட்டைன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். செஞ்சந்தனம்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி பொடிச்சு கலந்துட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும்.
மஞ்சள் பொடியை நம்ம முல்தானி முட்டி, கடலை மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து அளவாக கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் அப்பப்போ ஒரு ஸ்பூன் போல் கையில் போட்டு பன்னீரை கொஞ்சம் கலந்து முகம், கழுத்து, கை, பாதம் தேய்ச்சி ஒரு 10-15 நிமிஷம் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு அப்புறம் நீங்கள் அலசி விடுங்க. அப்படியே ப்ளீச் எடுத்த மாதிரி மின்னும். அதே மாதிரி ஒரு துண்டு தக்காளியில் நீங்கள் கலந்துக்கிட்டு இந்த ப்ளீச் பவுடரை போட்டு கலந்து முகம் கை காலுக்கெல்லாம் ஒரு நாள் தேய்ச்சி பாருங்கள். அவ்வளோ தூரம் வெள்ளை வெள்ளையன்னு மின்னுவீங்க. வாரம் 2 முறையாவது செஞ்சீங்கன்னா முகம் பளிச்சுன்னு இருக்கும். தவறாமல் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்களே தயாரித்து வாரம் ஒருக்க தயார் பண்ணி வச்சுக்கிட்டா மிகவும் நல்லது. பண வரவு அதிகரிக்க இந்த மகாலட்சுமி கடாட்சம் பெருகணும்னா நீங்கள் வெள்ளை துணியில் ஒரு 2 ஸ்பூன் உப்பை முடிச்சு போல் கட்டி உங்கள் பீரோ லாக்கரில் போட்டு வைங்க. அதே மாதிரி கோயிலுக்கு மாதம் ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு தோணுன நேரம்லாம் கூட செய்யலாம். பூவு பழம்லாம் வாங்குற மாதிரி ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கி அர்ச்சகர்கிட்ட கொடுத்து சாமி பாதத்தில் வைக்க சொல்லலாம். வீட்டை துடைக்கும் போது ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு துடைக்கலாம். அதோட வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கி ஜாடியில் நிறைய போடுங்க. ஜாடியில் போடும்போது ஒரு காசை போட்டுட்டு அப்புறம் உப்பு போடுங்க, சரிங்களா? அப்படி போட்டிங்கன்னா காசுக்கு குறைவே இருக்காது. வெள்ளி காசு இருந்தால் உப்பு ஜாடிக்கு கீழே வெள்ளி காசு வச்சிங்கன்னாலும் பணம் பெருகும், தரித்திரங்கிறதே வராது.